மனிதனுடைய ஆத்மா திரும்ப திரும்ப இந்த பூமியில் பல பிறவிகள் எடுக்கிறதுக்கான முக்கியமான காரணம் நிறைவேறாத அதனுடைய ஆசைகள் தான். காமம், இச்சைகள் இதெல்லாம் வந்து ஆண் ஆத்மா பெண் ஆத்மா அப்படின்னு எந்த பேதமும் கிடையாது. ரெண்டு ஆத்மாக்களுக்குமே நிறையவே இருக்கும். நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக ரொம்ப ஆடம்பரமாக வாழ்றீங்க, உங்களுக்கு எல்லா வசதிகளும் இருக்குது, நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்குது, வெற்றி மேலே வெற்றி அடைகிறீங்க அப்படின்னா நீங்கள் இந்த மனித பிறவியில் எத்தனாவது பிறவியில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க? வணக்கம் நண்பர்களே. உயிர் அதாவது ஆத்மா, இதுக்கு வந்து மரணமே கிடையாது, அதாவது அழிவே கிடையாது. உயிர் வந்து இந்த உடலை விட்டு நீங்கிருச்சுன்னா உடல் வந்து தானாகவே அழிய ஆரம்பிச்சிடும். அதுக்கு பேர் தான் மரணம். ஆனால் இந்த ஆத்மா அல்லது உயிருக்கு வந்து மரணமே கிடையாது. அது வந்து திரும்ப திரும்ப இன்னொரு பிறவி எடுத்து வேற ஒரு ஒரு உடலில் தன்னுடைய வாழ்க்கையை வந்து ஆரம்பி வாழ ஆரம்பிக்கும். இந்த மாதிரி முற்பிறவி மறுபிறவி பற்றிய உண்மைகள், அதனை பற்றிய ஆராய்ச்சிகள் இதெல்லாம் வந்து போன வீடியோ பதிவில் தெளிவாக நாம் பார்த்தோம். இப்போ நாம் இந்த வீடியோ பதிவில் அதோட தொடர்ச்சியாக என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த உயிருக்கு வந்து அதாவது ஆத்மாவுக்கு வந்து மரணமே கிடையாதா? இது எத்தனை பிறவிகள் தான் எடுத்துக்கிட்டே இருக்கும்? இப்போ நம்ம வாழ்கிற பிறவி வந்து எத்தனாவது பிறவி, அதை வந்து நம்மளால் தெரிஞ்சிக்க முடியுமா? இப்படி பல அபூர்வமான பல விஷயங்களில் இந்த வீடியோ பதிவில் பார்ட் டூவாக நாம் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் kandathum katrathum Jagan இந்த சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆத்மா திரும்ப திரும்ப இந்த உலகத்தில் பிறவி எடுத்துக்கிட்டே இருக்கிறதுக்கான முக்கியமான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா அதனுடைய நிறைவேறாத ஆசைகள் தான் காரணம். ஒரு ஆத்மானுடைய ஒரு பிறவியிலேயே வந்து அதனுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடாது. அதுக்கு வந்து பல காரணங்கள் இருக்குது. அந்த ஆத்மாவுடைய பூர்வ ஜென்ம கர்ம வினை பயன்களாக இருக்கலாம், இல்லைன்னா அது எடுத்த பிறவியினுடைய ஆயுட்காலம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கலாம். இப்படி பல காரணங்கள் இருக்குது. பொதுவாக மனித ஆத்மாக்களுக்கு வந்து நிறைய ஆசைகள் வந்து உருவாகிட்டே இருக்கும். அது அதனுடைய இயற்கை, அதனுடைய இயல்பே அப்படி தான். நம்மளுடைய முன்னோர்கள் ஏற்கனவே வந்து வகுத்து வச்சுருக்காங்க இல்லையா, மூன்று ஆசைகள்: மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை. எத்தனை வகை ஆசைகள் நிறையா இருக்குது. ஆனால் அது எத்தனை வகை ஆசைகள் இருந்தாலும் அது இந்த மூணு கேட்டகரியில் வந்து அடங்கிடும். ஒரு ஆத்மா வந்து எந்த பிறவியில், அதாவது எந்த பிறவி வரைக்கும் அது வாழ்ந்து இந்த மூன்று ஆசைகள் இருக்கு இல்லையா, மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசை, இந்த மூன்று ஆசைகளும் அது வந்து முழுமையாக அனுபவித்து திருப்தி அடைஞ்சு ஒரு ஆத்ம திருப்தின்னு சொல்லுவாங்க இல்லையா, திருப்தி அடைஞ்சால் மட்டும்தான் அந்த ஆத்மா வந்து அதுக்கடுத்து பிறவியே எடுக்காது. அதுதான் வந்து முக்தி நிலை. ஆனால் அந்த நிலையை அடையிறது வந்து அவ்வளோ ஈஸி கிடையாது. யாருக்கும் வந்து அந்த வாய்ப்பு எளிதில் கிட்டாது. அதெல்லாம் ஞானியர்களுக்கும் யோகிகளுக்கும் முனிவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் தான் அது வந்து கிட்டும். இப்போ ஒரு ஆத்மா வந்து ஒரு பிறவியில் வாழ்ந்துட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பிறவியில் வந்து அது ரொம்ப ஏழ்மையான ஒரு நிலையில் வாழ்ந்துட்டு இருக்குது, அதோட பூர்வ ஜென்ம கர்ம வினைகளின் பிரகாரம். அப்போ வந்து அந்த ஆத்மா வந்து என்ன ஆசைப்படும்? நிறைய பொருள் மேலே ஆசைப்படும், பணத்து மேலே ஆசைப்படும், நிறையா பொருள் பணம்லாம் சேர்க்கணும், நல்லா வசதியாக வாழணும்னு ஆசைப்படும். இந்த மாதிரி அது வந்து ஆசைப்பட்டு தான் அந்த வாழ்க்கையை வந்து வாழ்ந்துட்டு இருக்கும்.
அதோடைய அதனுடைய பூர்வ ஜென்ம கணக்கு வழக்குகளுக்கு ஏற்ப அதனுடைய ஆசை வந்து அந்த பிறவியிலே வந்து நிறைவேறலாம், இல்லைன்னா நிறைவேறாமலையும் போகலாம், இல்லை வந்து கொஞ்சம் நிறைவேறு நிறைவேறி இருக்கலாம். அப்போ அந்த ஆத்மா வந்து என்ன பண்ணும், அடுத்த பிறவி எடுக்கும் போது அதை அப்படியே கண்டினியூ பண்ணும். அந்த ஆசை வந்து நிறைவேறதுக்காக அது அதுக்காகவே அது வாழ்க்கையை வந்து உழைச்சி வாழ ஆரம்பிக்கும். ஒருவேளை இந்த பிறவியில் வந்து அதனுடைய ஆசைகள் எல்லாம் நிறைவேறிச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது அது பொருள் சேர்க்கறது, நிறைய பணம் சேர்க்கறது, வசதியாக வாழ்கிறது, நிறையா வீடு காருன்னு வா வாழ்ந்து வசதியாக வாழ்கிற மாதிரி அதனுடைய வாழ்க்கை வந்து திருப்தியாக அம அமைஞ்சிடுச்சுன்னா அடுத்து அந்த ஆத்மா என்ன பண்ணும்? மனிதனுடைய ஆத்மாவுடைய நிலையே என்ன, அது வந்து மேலே மேலே ஆசைப்பட்டுக்கிட்டே இருக்கும். அதுக்கு வந்து ஒரு எல்லையே கிடையாது. மனித ஆத்மாவுடைய இயல்பே அதுதான், ஆசைக்கு ஒரு எல்லையே கிடையாது இல்லையா? அதனால் வந்து அடுத்து வந்து ஆசைப்படும். இப்போ நிறையா பணம் சேர்த்தாச்சு, காரு, வீடு, பங்களா, எல்லா வசதி வாய் வாய்ப்பும் வந்துடுச்சு. அடுத்து என்ன, அதிகமாக காம வயப்படும், பெண்களின் மேலே அதிகமாக மோகம் வரும், நிறைய பெண்களை வந்து அடையணும்னு ஆசைப்படும். இது இந்த ஆசை வந்து ஆண் ஆத்மாக்களுக்கு மட்டும்தான் இல்லை, ஆத்மாவில் வந்து காமம்ன்றது வந்து ஆண் பெண்ணுன்ற பேதமே கிடையாது. பெண் ஆத்மாவும் அப்படி தான். அதாவது அதுக்கு வந்து அந்த காம இச்சை வந்து அதுக்கு ரொம்ப வந்து அதிகமாகி அந்த காம இச்சைகளில் வந்து அது வந்து திருப்தி அடையணும் அந்த பிறவியிலேயே. அப்படி திருப்தி அடைஞ்சாதான் அந்த ஆத்மா அந்த ஆசையிலேருந்து விடுபடுமே தவிர மற்றபடி அந்த பிறவியில் வந்து அதனுடைய இச்சைகள் வந்து திருப்தி அடையலைன்னா அடுத்த பிறவியில் வந்து அது அப்படியே கண்டினியூ ஆகும். அதனால தான் சில ஆத்மாக்கள் வந்து ஒரு முறையற்ற ஒரு இல்லீகல் அஃபேர்ஸில் வந்து நிறைய பேர் வந்து ஈடுபடுவாங்க. ஏன்னா அதனுடைய பூர்வ ஜென்மத்தில் வந்து அவங்க அந்த ஆசையை வந்து நிறைவேறலை, அதை திருப்தி அடையலை, அதுக்காக தான் வந்து அவங்க இந்த மாதிரி நடந்துக்கிறாங்க. இப்போ இந்த பிறவியில் வந்து அவங்க ஆசை அந்த மாதிரி காம இச்சைகளாக நிறைவேறி திருப்தி அடைஞ்சிருச்சுன்னா அடுத்து என்ன பண்ணுவோம், மனசு வந்து அடுத்த ஒரு ஆசைக்கு தாவும். அதாவது நிறையா வந்து சில பேர் நீங்கள் பார்க்கலாம், நிறையா லேண்ட்லார்டாக இருப்பாங்க, நிறையா நிலப்புலன்கள்லாம் இருக்கும் அவங்கக்கிட்ட. அதே வந்து ஒரு பெருமையாக கருதுவாங்க, இத்தனை நூறு இத்தனை ஆயிரம் ஏக்கர் நம்மக்கிட்ட இருக்குது. ஊர் வந்து அவங்கள பற்றி புகழ்ந்து நிறைய பேசிக்கிட்டே இருக்கணும், அவர்கிட்ட இவ்வளோ கோடி சொத்து இருக்குது, அவ்வளோ கோடி சொத்து இருக்குதுன்னு. இந்த மாதிரி ஆசைகள் வந்து மனித ஆத்மாவுக்கு வந்து மேலே மேலே கூடிக்கிட்டே தான் போகுமே தவிர அது திருப்தி அடைஞ்சு ஒரு அமைதியான நிலையை அடையவே அடையாது. இந்த மாதிரி ஆத்மாக்கள் வந்து எத்தனை பிறவிகள் எடுக்கும்னு கேட்டிங்கன்னா, நம்ம இந்தியன் மித்தாலஜிக்கல் பிரகாரம், அதாவது இந்து புராணங்களின்படி எண்பத்தி நான்கு லட்சம் பிறவிகள் வந்து ஆத்மா எடுக்குதுன்னு சொல்கிறாங்க. இப்படி எண்பத்தி நான்கு லட்சம் பிறவிகளும் மனித பிறவிகளா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவும் கிடையாது. அதாவது புல்லாய், பூண்டாய், புழுவாய், மரமாய், பறவை இனங்களாய், விலங்காய், பூதகணங்களாய், மனிதராய் அப்படின்னு வந்து ஒரு தேவார பாடலே இருக்குது. ம மனித ஆத்மாக்கள் வந்து எத்தனை பிறவிகள் எடுக்கும்னு. இத்தனை இயற்கையில் இருக்கிற அத்தனை ஜீவராசிகளும் ஒவ்வொரு ஆத்மா தான். அத் அத்தனை ஜீவராசிகளும் பிறவி எடுத்து தான் கடைசியான உயர்ந்த பிறவி தான் வந்து மனித பிறவி.
இந்த மனித பிறவி அடையிறதுக்கே வந்து பல லட்சங்கள் ஆகும். இப்படி பல பிறவி படை படிகளை கடந்து ஒரு உயர்ந்த பிறவியான இந்த மனித பிறவியை வந்து இந்த ஆத்மா எத்தனை பிறவிகள் வாழுதுன்னு பார்த்தீங்கன்னா சில ஆயிரங்கள்னு சொல்கிறாங்க. சில ஒரு ஆன்மீக அமைப்பு வந்து பிரம்மகுமாரிகள்னு ஒரு அமைப்பு வந்து எண்பத்தி நான்கு பிறவிகள் அப்படின்னு சொல்கிறாங்க மனித பிறவிகளை. இதன் அடிப்படையில் இப்போ நாம் வந்து எத்தனாவது பிறவியில் வாழ்ந்துட்டு இருக்கிறோம் அப்படின்னு ஒரு கணக்கு வந்து ஒரு தோராயமாக நம்ம வந்து கணக்கு பண்ணி பார்க்கலாம். கிராமங்கள்லேயே வாழ்ந்துட்டு இருந்த மனிதர்கள் வந்து முதல் முறையாக ஒரு மிகப்பெரிய ஒரு சிட்டிக்கு போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இல்லை வந்து நம்ம நாட்டிலேருந்து ஒரு புது நாட்டுக்கு, ஒரு இப்போ அமெரிக்கா, யூரோப் கண்ட்ரிஸ்க்கு நாம் வந்து போகிறோன்னு வச்சுக்கோங்களேன். நமக்கு மனநிலை எப்படி இருக்கும்? எதை பார்த்தாலும் பிரம்மாண்டமாக இருக்கும், ரொம்ப பிரமிப்பாக இருக்கும். அதில் போகணுன்னு ஆசைப்படுவோம், ஃப்ளைட்டில் போகணுன்னு ஆசைப்படுவோம். எல்லாமே வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப பிரமிப்பாக இருக்கும், ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்கும். ஆனால் அதே இடத்துல வாழ்கிறவங்களுக்கு அந்த பிரமிப்போ எதுவுமே இருக்காது. ஏன்னா அவங்க வாழ்ந்து வாழ்ந்து பழக்கப்பட்டவங்க. அதே மாதிரி நீங்கள் ஒரு தீம் பார்க்குக்கு போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே இருக்கிற ஒரு ரோலர் காஸ்ட்டு, ஒரு ஜாயிண்ட் வீல், இதிலெல்லாம் போய் நம்ம வந்து கேம் விளையாடணும்னு தோணும், நிறைய ஆசைப்படுவோம். ஆனால் அதே தீம் பார்க்கில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு அந்த மாதிரி ஆசைலாம் எதுவுமே இருக்காது. அதே மாதிரி தான் இந்த உலகத்தில் முதல் முதல்ல மனித பிறவி எடுக்கிற ஆத்மாக்களுக்கு வந்து அதிகப்படியான மிகையான ஆசைகள் இருக்கும், எல்லாத்தையும் அடையணும்னு ஆசைப்படும். அதே மாதிரி ரொம்ப ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்கும் அந்த ஆத்மா. இந்த மாதிரி ஒரு மனநிலையில் நீங்கள் வாழ்கிறீங்களா? அதாவது ரொம்ப சந்தோஷப்படுறீங்க, பார்க்கறதுக்கெல்லாம் பார்க்குற பொருள் மேலெல்லாம் ஆசைப்படுறீங்க, எல்லாத்து மேலேயும் வந்து ஒரு பிரமிப்பு இருக்குது உங்களுக்கு. இந்த மாதிரி வந்து மனநிலையில் நீங்கள் வாழ்ந்துட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து முதல் ஒரு பத்துலேருந்து இருபதுக்குள்ளே இருக்கிற மனித பிறவியில் நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். அதே மாதிரி நீங்கள் ஆசைப்படுறதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கிது, நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நடக்குது. நீங்கள் வந்து எல்லாமே அதாவது ரொம்ப வசதியாக வாழ்கிறீங்க, வீடு, காரு, பங்களா, சுற்றி நிறைய சொந்தக்காரவங்க, நிறைய பெரிய ரொம்ப புகழோடு நீங்கள் வாழ்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு இருபதுலேருந்து ஒரு முப்பது பிறவிக்குள்ளே நீங்கள் வாழ்கிறீங்கன்னு அர்த்தம். ஏன்னா நீங்கள் முதல் இருபது பிறவியில் வந்து நீங்கள் அதுக்காக தான் வந்து வா கஷ்டப்பட்டுகிட்டே இருந்திருக்கீங்க. அதெல்லாம் வந்து நீங்கள் இப்போ அடைஞ்சிருக்கீங்க. அதனால தான் உங்களுக்கு எல்லாமே வெற்றி மேலே வெற்றியாக கிடைக்கிது. இப்போ வந்து உங்களுக்கு இந்த பொருள், பணம் இது மேலெல்லாம் வந்து ஆசை வந்து குறைய ஆரம்பிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அவ்வளோவா உங்களுக்கு வந்து அது மேலே ஈடுபாடெல்லாம் இல்லை. ஆனால் வந்து உங்களுக்கு நிறையா வந்து கஷ்டப்படுறீங்க, பிரச்சனைகள் நிறையா இருக்குது, மன கஷ்டம், நிறைய போராடுறீங்க சில விஷயங்களுக்காக. இப்படின்னும் போது நீங்கள் வந்து முப்பதுலேருந்து நாற்பது மனித பிறவிகளுக்குள்ளே நீங்கள் வாழ்கிறீங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். வாழ்க்கையில் வந்து நீங்கள் நிறைய ஏமாற்றங்களை சந்திக்கிறீங்க, நிறைய துரோகங்களை சந்திக்கிறீங்க, நிறைய பேர் உங்களை ஏமாத்துறாங்க. தெரிஞ்சவங்களே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு, உறவுகள், இவங்கெல்லாம் உங்களுக்கு வந்து துரோகம் பண்ணுறாங்க, ஏமாத்துறாங்க அப்படின்னும் போது நீங்கள் உங்களோட வாழ்க்கையில் வந்து உங்களுக்கு வேறு எந்த ஆசையுமே இருக்காது. உங்களுக்கு வந்து ஒரு மன அமைதியை தேடி போவீங்க, மன வந்து அமைதியாக இருக்கணும்னு நினைப்பீங்க. இந்த மாதிரி மனநிலையில் வாழ்கிறவங்க வந்து ஒரு நாற்பதுலேருந்து ஐம்பது மனித பிறவிக்குள்ளே நீங்கள் வாழ்கிறீங்க அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ வந்து உங்கள் வாழ்க்கையில் வந்து நீங்கள் நிறைய சோதனைகளை சந்திக்கிறீங்க.
அதாவது வந்து வாழ்க்கையில் வந்து ஒரு பிடி பிடிப்பு இல்லை உங்கள்கிட்ட. அதனால் வந்து உங்களுக்கு ஒரு மன அமைதியை வந்து தேடி போகிறீங்க. அடிக்கடி வந்து அமைதியாக இருக்கணும்னு நீங்கள் விரும்புகிறீங்க, அமைதியான இடங்களுக்கு போகணும்னு நினைக்கிறீங்கன்னு வச்சுங்களேன். இந்த மாதிரி வாழ்க்கையை வாழ்கிறவங்க வந்து ஒரு ஐம்பதுலேருந்து அறுபது மனித பிறவிகளுக்குள்ளே நீங்கள் வாழ்கிறீங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். இயற்கையை ரொம்ப ரசிக்கிறீங்க, நேசிக்கிறீங்க, தனிமையிலேயே எப்பயுமே இருக்கணும்னு ஆசைப்பட்றீங்க, தியானம் பண்ணணும்னு நீங்கள் உங்களுக்கு வந்து நிறையா மனசில் அடிக்கடி எண்ணம் வருது, தியானம் பண்ணுறதுக்கு முயற்சிக்கிறீங்க. இந்த மாதிரி எல்லாம் நீங்கள் வாழ்ந்தீங்கன்னா நீங்கள் வந்து மனித பிறவியில் வந்து அறுபதுலேருந்து எழுபதுக்குள்ளே அந்த மனித பிறவியில் நீங்கள் வாழ்கிறீங்கன்னு நீங்கள் எடுத்துக்கலாம். நீங்கள் எல்லார் மேலேயும் ரொம்ப அன்பாக இருக்கீங்க, கருணையாக இருக்கீங்க, உங்களை உங்களுடைய எதிரிங்க மேலே கூட நீங்கள் வந்து அன்பு செலுத்துறீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ரொம்ப ரொம்ப அமைதியான குணமாக இருக்கீங்க. யார் கூடயும் பேச வந்து உங்களுக்கு வந்து தோன்றதில்லை. அதிகமாக பேசாமல் தேவையான அளவு கூட நீங்கள் பேசாமல் ரொம்ப அமைதியாக இருக்கீங்க. எப்பயுமே வந்து ஒரு தியானத்திலே இருக்கிறீங்க. இந்த மாதிரிலாம் வந்து ஒரு இதுதான் வந்து மனித நிலையில் வந்து ஒரு உயர்ந்த நிலை. இந்த நிலையில் வந்து நீங்கள் இப்போ வாழ்ந்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்களுடைய மனித பிறவியினுடைய பிறவினுடைய கடைசி கட்டம், அதாவது இறுதி கட்டத்தில் நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஒரு யூகம்தான். அதாவது மனித ஆத்மானுடைய தன்மைகள், அதனுடைய இயல்பு எப்படி இருக்குன்றதை வச்சு ஒரு யூகமாக கணிச்சு சொல்கிறது தான் இந்த வந்து எத்தனாவது பிறவியில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்றது. இது வந்து எக்ஸாக்டாக உண்மையான கருத்து அப்படின்லாம் வந்து சொல்ல முடியாது. மனிதனுடைய இய ம மன இயல்புகளை வச்சு இந்த வாழ்க்கை சக்கரம், இந்த உலக சக்கரத்தினுடைய நியதிகளை பொறுத்து தான் வந்து நம்ம மனிதன் நம்ம வந்து இத்தனை பேர் இத்தனாவது பிறவியில் வாழ்கிறோன்னு ஒரு கணிச்சு தான் சொல்ல முடியுமே தவிர இது வந்து உண்மையான கருத்துன்னுலாம் சொல்ல முடியாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுடைய கருத்துக்கள், நான் சொன்ன இந்த கருத்துக்களில் வந்து உங்களுக்கு உடன்பாடு இருக்கா இல்லையா, இல்லை உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கம் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.